வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து அடகு நகை திருப்புறதா இல்லை புதிய நகை வந்து வாங்குறதா அப்படின்றத மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இன்னைக்கு போட்ட வீடியோவில் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அது பற்றின டீட்டெயில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு புது ரூல் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. பேங்க்ல எல்லாம் நகை வந்து அடகு வச்சிருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து உடனே திருப்பி வைக்கணும் அப்படின்றது மாதிரி, அதில் வந்து நகையை எப்படியெல்லாம் திருப்பலாம், எந்த மாதிரி அதுக்கு வந்து அமௌண்ட் ரெடி பண்ணி திருப்பலாம் அப்படின்றத பற்றின டீட்டெயில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட புதிய நகை வந்து இந்த டைமில் வாங்கலாமா, இல்லை அது வாங்குறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்றது மாதிரியான டீட்டெயிலுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்துட்டு நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பேங்க்ல எல்லாம் வந்து அடகு நகை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. எப்படி திருப்புறது, அது எந்த மாதிரி வந்து ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத பத்தின டீட்டெயில் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்க. புதன்கிழமை அன்னைக்கு நான் பேங்க்கு போயிருந்தப்போ நிறைய பேர் வந்து பார்க்க முடிஞ்சுது. ரொம்பவே கஷ்டமா இருந்தது பார்க்கறதுக்கு. நிறைய பேர் வந்து எங்களுக்கு இப்பதான் சொன்னாங்க உடனே திருப்பணும் அப்படின்றது மாதிரி, இப்பதான் எங்களுக்கு வந்து கால் பண்ணி சொன்னாங்க, எங்களுக்கு தெரியாது, ரெனியூவல் பண்ணி கொடுங்க அப்படின்றது மாதிரிலாம் கேட்டாங்க. அவங்க வந்து கட் அண்ட் ரைட்டா இல்லவே இல்லை, முடியாது, நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து ஃபுல்லாக வட்டி ப்ளஸ் அசலோட கட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மாற்றி வைங்க, எங்களால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமா இருந்தது அதை பார்க்கறதுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் வந்து விழிப்புணர்வாக இருங்க. புதுசாக என்னென்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பற்றின வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து அதை சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு, அதை இப்போ ஜனவரி 1st இருந்து இது வந்து மோஸ்ட்டாக எல்லா பேங்க்லேயுமே கொண்டு வந்துட்டாங்க. அதோட அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டீங்க, சில பேங்க்கெல்லாம் சொல்லி அதில் வந்து வந்திருக்கா அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் சொல்கிறது வந்து இதுதான். எல்லா பேங்க்லேயுமே வந்துட்டு அவங்களுக்கு என்னைக்கு தோணுதோ அது மாதிரி அது வந்து ரூல்ஸை வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அவங்கள்ட்ட நேரில் போயோ இல்லை ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா அது மாதிரி கால் பண்ணியோ நீங்கள் வந்து அப்பப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து அந்த நகை வச்சிருக்க டேட்டு தெரியும் பார்த்தீங்களா, அந்த கார்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டேட் வந்து நெருங்குது அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நேரில் போயிட்டு கேட்டுக்கிறது நல்லது. இந்த பேங்க்கு தான் அந்த பேங்க்கு தான் அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாத்துலேயுமே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து உங்களுடைய நகையை வந்து காப்பாற்றிக்கோங்க. கண்டிப்பாக நேரில் போயிட்டு ஒரு டைம் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி பேங்க்ல வந்து நாங்கள் அடகு வச்சிருக்கிறோம், அதை வந்து திருப்புறதா இல்லை இப்போ வந்து பயங்கரமாக தங்கத்தோடைய விலை வந்து ஏறிட்டு இருக்கு, இந்த டைம்ல புது நகை எப்படி வாங்குறது அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க.
இன்னைக்கு 22ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தங்கத்துடைய விலை வந்து அதிகரிச்சிருக்குது. 22 கேரட் ஒரு கிராமுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு 7,525 ரூபாய்க்கு விற்கிது. கிட்டத்தட்ட 70 ரூபாய்க்கு மேலே ஒரு கிராமுக்கு ஒரு நாளில் மட்டுமே ஏறி இருக்கு. 22 கேரட் ஒரு பவுன், அதாவது 8 கிராமுடைய ரேட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு 60,200 ரூபாய் வந்திருக்கு. அதுக்கடுத்து 24 கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 8,209 ரூபாய் வந்திருக்கு. 18 கேரட், நான் மட்டும் என்ன சளைச்சவனா அப்படின்றது மாதிரி 18 கேரட் தங்கம் கூட ஒரு கிராம் 6,205 ரூபாய் விற்கிது. நம்ம வந்து நினைச்சு பார்க்காத அளவுக்கு தங்கத்தோடைய விலை வந்து அதிகரிக்குது. இந்த டைம்ல எப்படி வந்து புது நகை எடுக்கிறது அப்படின்றதுமே இந்த வீடியோல வந்து சொல்றேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். தங்கத்தோடைய விலை இன்னும் அதிகரிக்குமா அப்படின்றது மாதிரியும் கேட்குறீங்க. கண்டிப்பாக 100% அதிகரிக்கும் அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்க அதிபராக வந்து ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அவர் வந்து நிறைய வரிகள் வந்து இப்போ போட்டுட்டு இருக்கிறார். ஒவ்வொரு நாட்டுக்குமே வந்து ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரிகள் வந்து அதிகப்படுத்துறதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதன் காரணமா எல்லாரும் வந்து அந்தந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் விட்டுட்டு தங்கத்து சைடு வந்து திரும்பிடுவாங்க. தங்கத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெஸ்ட் அப்படின்றது மாதிரி. ரெண்டாவது போர் பதற்றம் இருக்கு. நிறைய நாடுகள்ல வந்து அடுத்தடுத்து போர் ஆரம்பிக்குமோ அப்படின்றது மாதிரியான ஒரு பதற்றம் வந்து இருக்கிறதுனால எல்லாத்துடைய பார்வையும் தங்கத்து சைடு திரும்புது அப்படின்றது தான் ஒரு காரணமா இருக்கு. ஸோ தங்கத்துடைய விலை பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்க இருக்க அதிகரிக்கும். அதுவும் இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல எல்லாம் பார்த்தோம்னா ஒரு கிராமுடைய ரேட்டே 10,000 ரூபாய் விற்கும் அப்படின்றது மாதிரி சொல்றாங்க. இது நம்பக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப நடைமுறையில பார்த்தோம்னா எந்த அளவுக்கு அதிகரிக்குது அப்படின்றத நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கு ஏத்தது மாதிரி நம்மளால என்ன முடியுமோ, ஏழைக்கு ஏத்த எள்ளுருண்டை அப்படின்றது மாதிரி ஒரு 100 மில்லிகிராம் 200 மில்லிகிராமாவது நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது தான் புத்திசாலித்தனமா இருக்கும். ஏன்னா தங்கம் வந்து இனிமேட்டுக்கு பயன்படுத்துறது அப்படின்றது வந்து அழகுக்காகவோ ஆடம்பரத்துக்காகவோ நம்ம வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்றது வந்து இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப எதுக்காக தங்கம் வாங்கணும்னா கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கணும். நம்ம கையில வந்து பணம் வச்சிருக்கோம் அப்படின்றப்போ அது வந்து எந்த விதத்துலயும் யூஸ் ஆகாது. இல்லை அது வந்து நமக்கு இரட்டிப்பாகணும் அப்படின்னாலுமே அதுக்கு வந்து பல வருடங்கள் வந்து காத்திருக்கணும். இதுவே தங்கம் அப்படின்றது வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிக்குது. அதனால கண்டிப்பா தங்கத்தை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவாவது இனிமேட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வாங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் வாங்கல அப்படின்னாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு பாதுகாப்புக்காக கண்டிப்பா தங்கம் அப்படின்றது வந்து நம்ம கையில இருக்கணும். ஸோ கண்டிப்பா உங்களால முடிஞ்ச அளவுக்கு தங்கம் வந்து வாங்குறதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அடுத்து இப்போ பேங்க்ல வந்து அடகு நகை வச்சிருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு இமீடியட்டா திருப்பணும் அப்படின்றது மாதிரி சொல்றாங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்றது மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் கண்கூடாவும் பார்த்தேன். நிறைய அதுல வந்து அவங்களுக்கு அவஸ்தைப்படுறாங்க, என்ன பண்றதுன்னே தெரியாம. ஏன்னா ஒரு சிலர் வந்து ஒரு 50,000 60,000 அந்த மாதிரி வச்சிருந்தா தப்பிச்சுக்குவோம். அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு தான்.
இருந்தாலும் ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினவங்கெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் வச்சுருப்பாங்க. 5 லட்சம் 10 லட்சம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, எப்படி வந்து அந்த நகையை மீட்கிறது அப்படின்றது மாதிரி ஒரு பெரிய கொஷினாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சது இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நகையோடைய வேல்யூ வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு 5 பவுன் வச்சுருந்தாலும் சரி, இல்லை 1 பவுன் நீங்கள் கொண்டு போய் அடகு வச்சுருந்தாலும் சரி, இன்னைய ரேட்டுக்கு அதோடைய வேல்யூ வந்து பாருங்கள். உங்களால் புது நகை வந்து வாங்க முடியுமா? இன்னைக்கு விற்கக்கூடிய விலைவாசியில் நீங்கள் போயிட்டு ஒரு புது நகை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ப்ளஸ் தங்கத்தோடைய விலை ஒரு பவுனே 60,000 தாண்டிடுச்சு. அப்போ அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம்லாம் போட்டாங்கனாக்கா 80,000 to 85,000 கண்டிப்பாக வரும் ஒரு பவுன் எடுக்கிறதுக்கு. அதனால கண்டிப்பாக அந்த நகையுடைய வேல்யூ அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு தான் சொல்றது, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாவது கட்டி வச்சிருக்கணும் அப்படின்ட்டு. பரவாயில்ல, நம்மளால முடியலைன்ற பட்சத்துல கட்டாம விட்டுருப்போம். ஸோ இனிமேட்டுக்காக அந்த தங்கத்துடைய வேல்யூ புரிஞ்சுட்டு அது திருப்புறதுக்கு பார்க்கலாம். அதுக்கடுத்து மாசம் மாசம் இப்போ ரீசெண்டாக வச்சிருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், மாசம் மாசம் வட்டி ப்ளஸ் அசல் வந்து கொஞ்சமாவது கட்டுங்க. வட்டி வந்து ஃபுல்லாக கட்டிடுங்க, அசல் வந்து கொஞ்சமாவது கட்டுங்க. ஒரு 1000 500 அப்படியாவது கட்டுங்க. கட்டினா மட்டும்தான் நம்மளுடைய நகையை வந்து சீக்கிரம் மீட்க முடியும். அசல்ல நீங்க எந்த அளவுக்கு கட்டுறீங்களோ கட்ட கட்ட தான் உங்களுக்கு வட்டி வந்து மாத வட்டி குறையும். அப்போ ஈஸியாக நம்ம வந்து நகையை திருப்புறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் செலவாக நகைக்கடன் வந்து கட்டுறது. உங்களுக்கு ஒரு இன்கம் வருது அப்படின்னா நீங்கள் வந்து சடனாக வந்து பிளான் பண்ணுறது என்னவா இருக்கணும்னா, நமக்கு வந்து நகைக்கடன் இருக்கு, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டுவோம் அப்படின்றது மாதிரி கட்டிடுங்க. அது ஒரு செலவாவே நினைச்சிட்டு பண்ணுங்க. இப்போ யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து செய்வோம் இல்லையா? இப்போ அக்கம் பக்கத்துல கடன் வாங்கியிருக்கோம், அவங்களுக்கு இந்த மாசம் ஒரு 2000 கொடுக்கணும் 3000 கொடுக்கணும்னா நம்ம இப்போ சாப்பிட்றோமோ இல்லையா அதை கொண்டு போய் கட்டிடுவோம் இல்லையா? அது மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்ம வந்து கட்டணும். ஏன்னா இன்னைக்கு விற்கக்கூடிய விலைவாசியில தங்கத்தை வந்து புதுசா வாங்கணும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குமே சாத்தியம் இல்லாத விஷயமா ஆயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே வச்சிருக்க நகையாவது காப்பாத்திக்கிறதுக்கு பார்க்கணும். அதனால உங்களால என்ன முடியுதோ அதை வந்து மாசம் மாசம் ஒரு அமௌண்ட் வந்து கட்டி அதை வந்து திருப்புறதுக்கான வழிகளை வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகையை திருப்புறதுக்கு வந்து அகலக்கால் வைக்கவே வைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப யோசிச்சு செயல்படுங்க. இப்போ வந்து கவர்மெண்ட்ல இருந்து இப்படி ஒரு ரூல்ஸ் வந்து வந்திருக்கு, நகையை கண்டிப்பா திருப்பணும் அப்படின்றது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்ற பட்சத்துல எல்லாருமே வந்து இந்த வட்டிக்கு விடுறவங்க எல்லாரும் இதை ஒரு சான்ஸா வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது வந்து நான் கண்கூடா பார்த்ததை வந்து சொல்றேன், நிறைய பேத்துக்கு நடந்த விஷயங்கள் வந்து சொல்றேன். வட்டிக்கு வந்து வாங்கி இப்போ ஒரு இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்றது மாதிரியான ஆசை வார்த்தை காட்டி வட்டி வந்து எக்கச்சக்கமா கொடுக்கறதா கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்றது வந்து இம்மிடியட்டாக நடந்தால் பரவாயில்ல. ஆனால் ஒருவேளை பேங்க் லீவு ஏதாவது ஒரு காரணத்தினால இல்லை அப்ரைசர் வரலை அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து அது தள்ளி போகுது அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப சிக்கலாக போயிடும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி வந்து இங்கேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல போய் மாட்டிடாதீங்க. அதனால ரொம்ப யோசிச்சு செயல்படணும். இந்த வட்டிக்கு வாங்கி நான் வந்து திருப்பிடுறேன், திருப்பிட்டு நான் அடகு வச்சுட்டு அதை கொடுத்துட்றேன்றது மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு டைமுக்கு 100 டைம் யோசிச்சு அதை வந்து செயல்படுங்க. அதுக்கடுத்து வந்து இம்மிடியட்டாக திருப்பணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா பெண்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து சாரல் லோன் அப்படின்றது மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேத்துக்கு இதை பற்றி தெரியுமா என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ இதில் வந்து சொல்கிறேன். பெண்கள் வந்து தொழில், அதாவது ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு டெய்லரிங் பண்ணுறீங்க, இல்லை யாருக்கும் சமையல் பண்ணி கொடுக்குறீங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து சொல்லி நம்ம வந்து லோன் வாங்க முடியும். இது கூட ட்ரை பண்ணி அதுக்கான அமௌண்ட்டை வாங்கிட்டு அப்படியே அதில் கட்டி கூட நீங்கள் திருப்பிக்கலாம். மாதம் மாதம் இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ரொம்ப கம்மி. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில் வந்து பேங்க்ல போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பர்சனல் லோன், இதுவுமே வந்து பேங்க்லேயுமே கொடுக்குறாங்க, நிறைய ப்ரைவேட் இதுலேயும் கொடுக்குறாங்க. ப்ரைவேட் இதுக்கு போகாமல் நீங்கள் வந்து பேங்க்ல கிடைக்குதா அப்படின்றது மாதிரி பார்த்து, இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா கொஞ்சம் சேஃபான ஒரு ஜோன் இதெல்லாம். நீங்கள் போய் வட்டிக்கு ஒரு நபர்கிட்ட வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பேங்க்ல போய் அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்றப்போ சப்போஸ் இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கொஞ்சம் மாதம் மாதம் இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், கட்டி கட்டி வெளில வந்துட முடியும். ஒரு 20 மாசமோ 25 மாசமோ அப்படி சொல்லி கட்டிட்டு நீங்கள் இதுல இருந்து சேஃபாக வெளில வரலாம். ஆனால் ஒரு நபர்கிட்ட போய் வாங்குறீங்க அப்படின்றப்போ அவங்க சொல்றது தான் அந்த டைம்ல ஒரு சட்டமாக இருக்கும். நீங்கள் இவ்வளோதான் எனக்கு வட்டி கொடுக்கணும் அப்படின்றது மாதிரி கராராக பேசுனாங்கன்னா ரொம்ப சங்கடமாக போயிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், ரொம்ப இந்த சூழ்நிலையை வந்து மீட்டு வெளில வர்றதுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக முடிவு எடுங்க. அதுக்கடுத்து வந்து நகையை வித்துடலாமா அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்து யோசிக்கிறீங்க. ஏன்னா லட்சக்கணக்கில் வச்சிருக்கிறவங்க வந்து என்ன பண்றதுன்னு தெரியாது, நகையை வந்து வித்துடலாமா அப்படின்றது மாதிரி யோசிப்பீங்க. இந்த டைம்ல வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா நகையை வித்துட்டோம்னா இப்போ ஒரு 5 பவுன் வச்சிருக்கோம், அதை வந்து கட்டி மீட்க முடியலை அப்படின்ற பட்சத்துல அதை வித்துட்டோம்னா திரும்ப ஒரு 5 பவுன் வந்து நம்மளால இப்ப விற்கிற விலைவாசிக்கு நிச்சயமா எடுக்க முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது மாதிரி ரொம்ப யோசிச்சு செயல்படுங்க. நகையை வந்து வித்துடலாமா அப்படின்ற முடிவு வந்து வராதிங்க. நீங்க நேர்ல போயிட்டு பேங்க்ல பேசுனீங்க அப்படின்னாவே அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நிறைய அமௌண்ட்டுக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது கொஞ்சம் டைம் பீரியட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி நீங்க நேர்ல போய் பேசுறதை பொறுத்து தான் இருக்கு. கண்டிப்பா அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. அடுத்து கைமாத்து வாங்கி திருப்பலாமா, யார்கிட்டயும் அக்கம் பக்கத்துல வந்து கடன் வாங்கிட்டு திருப்பலாமா அப்படின்னா அது மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு யாராவது கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாங்கன்னா அது மாதிரி பண்ணலாம். ஆனா டைம் வந்து கொஞ்சம் நிறைய கேட்டுக்கோங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஏற்கனவே 1 லட்சம் ரூபாய்க்கு வச்ச நகையை வந்து இப்போ போய் வச்சிங்கன்னா ஒரு 80,000 கிட்ட தான் கொடுக்குறாங்க. 80 to 85,000 கிட்ட தான் அதுக்கு வந்து இப்போ வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்றது மாதிரி நீங்கள் வந்து முடிவு பண்ணி டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கேளுங்க. இல்லை அமௌண்ட்டு ஏதாவது கொஞ்சம் பொறுமையாக கொடுக்கலாமா அப்படின்றது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அம்மா அப்பா இப்படி யாராக இருந்தாலும் உங்ககிட்ட முன்கூட்டியே இதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க கொஞ்சம் வந்து, ஏன்னா மனஸ்தாபம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். இதை விட பெஸ்ட் ஐடியான்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்ககிட்ட வேற நகை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு இதை திருப்பிடுங்க. எது வந்து இப்போ எமர்ஜென்சியாக அவசரமாக இருக்கோ அதை வந்து திருப்பிட்டு இப்போ வச்ச நகைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி திருப்புறதுக்கான வழியை வந்து நம்ம, ஏன்னா 1 இயர் வந்து நமக்கு டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம திருப்பிக்கிறதுக்கான அந்த முயற்சி வந்து பண்ணிக்கலாம். அதனால ரொம்ப அவசரமாக பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் உங்ககிட்ட நகை இருக்குன்ற பட்சத்தில் கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. நீங்கள் அதை வந்து அடகு வச்சு நீங்கள் ஏற்கனவே வச்ச நகையை திருப்பிட்டு இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக 1 இயர் அந்த டைம் இருக்கிறப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி திருப்பிக்க முடியும். ஸோ இது மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி யோசிச்சு செயல்படுங்க. எதுவுக்குமே வந்து அவசரப்பட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்றப்போ மைண்டு வந்து ரொம்ப அது இதுன்ட்டு யோசிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டைமில் வந்து பதட்டப்படாமல் அவசரப்படாமல் நீங்கள் வந்து நேரில் அந்த பேங்க்கில் போயிட்டு நேரில் அந்த மேனேஜர்கிட்ட பேசி டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வழி வந்து பண்ண முடியும். ஸோ அது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த வித சிக்கல்லையும் மாட்டிக்காமல் நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. அதோட இந்த டைம்ல வந்து புதிய நகை வாங்கலாமா அப்படின்றது மாதிரி கேட்குறீங்க. தங்கத்தோடைய விலை அதிகரிச்சிட்டு இருக்கு, ஒரு பக்கம் வந்து பேங்க்ல நகை அடகுல இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம்ல புதிய நகை வாங்குறது அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமா இருக்காது. எதுக்கு சொல்றேன்னா, நமக்கு வந்து இப்போ பேங்க்ல நகை அடகு இருக்கு அப்படின்றப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்டி திருப்புறதுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஏன்னா அது ரொம்ப ஒரு அவசரமான ஒரு சூழ்நிலையில இருக்கு, திருப்பியே ஆகணும் அப்படின்றது மாதிரியான ஒரு கட்டாயத்துல இருக்குன்றதுனால அப்படி சொல்றேன். இதுவே நீங்க வந்து புதிய நகை வாங்கணும், எனக்கு வந்து நல்ல இன்கம் தான் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பா சிட்டு போட்டு வாங்குங்க. அதுதான் வந்து நமக்கு பெஸ்டா இருக்கும், பெனிஃபிட்டா இருக்கும். முக்கியமா அந்த செய்கூலி சேதாரம் அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்காம எடுக்கணும் அப்படின்ற பட்சத்துல நமக்கு வந்து நகை சிட்டு போட்டு கட்டுறது தான் பெஸ்டா இருக்கும். இந்த மாதிரி நீங்க தான் வந்து முடிவு பண்ணணும். நமக்கு நகை வந்து அடகுல இருக்கு, அதுவே வந்துட்டு ஒரு சிட்டு போட்டு நகை எடுக்கிறது அப்படின்றது வந்து இந்த டைம்ல இது தேவையா, நம்ம வந்து அதுக்கு அதை திருப்பலாமே அப்படின்றது மாதிரி. ஏன்னா நீங்க வந்து அடகு வச்சிருக்க அமௌண்ட் பாத்தீங்கன்னாக்கா 1 லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்னா அதுல வந்து ஒரு அன்னைய தேதிக்கு நீங்க ஒரு 2-3 பவுன் வச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு போய் ஒரு புது நகை வாங்கினா கூட நமக்கு வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பவுன் 1.25 பவுன் தான் எடுக்க முடியும் செய்கூலி சேதாரத்தோட. ஸோ அதுக்காக தான் நான் சொல்றேன்.
ஃபஸ்ட்டு நமக்கு நகை கடன் இருக்குன்னா அதை ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் புதிய நகை. அப்படியே எனக்கு வந்து இல்லை புதுசும் எடுக்கணும் அப்படின்னா ஒரு 1000 2000க்கு மட்டும் நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறது மாதிரியும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி பெஸ்ட்டு இருக்குது, நம்மளுடைய இன்கம் பொறுத்து நம்ம தான் முடிவு பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்றது மாதிரி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பதட்டப்படாதீங்க. நமக்கு ஏற்கனவே நகைக்கடன் இருக்குது அப்படின்னா என்னையை பொறுத்த அளவுக்கு அதை வந்து திருப்புறதுக்கு தான் நான் வந்து முதல் முக்கியத்துவம் வந்து கொடுப்பேன். அதுதான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.